ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். கருந்தண் கடலும் மலையும் உலகும் அருந்தும் அடிகள் அமரும் ஊர்போல் பெருந்தண் முல்லை பிள்ளையோடி குருந்தம் தவழும் கூடலூரே. கருந்தண் கடலும் மலையும் உலகமும் அருந்தும் அடிகள் அமரும் ஊர் போல் பெருந்தண் முல்லை பிள்ளையோடி குருந்தந்தவழும் கூடலூரே. கருந்தண்கடலும் கருமையான குளிர்ச்சியான கடலும், மலையும் மலைகளையும், உலகம் உலகத்தையும், அருந்தும் அடிகள் பிரளய காலத்தில் தன்னுடைய வயிற்றில் விழித்து கொண்டான்னு அர்த்தம். அருந்தும்னா உணவு உண்டுன்னு அர்த்தம். உருந்தும் அடிகள். அப்படிப்பட்ட பெருமான் அமரும் ஊர் போல் அவருடைய திவ்ய தேசம் போல் இருக்கிறது. எப்படி? பெருந்தண் முல்லை பிள்ளையோடி, குளிர்ச்சியான முல்லை கொடி, பிள்ளைனா கொடி, அது ஓடினா படர்ந்து, குருந்தந்தவழும் குருந்த மரத்தை தவழ்கின்ற கூடலூரே. ஒன்றும் கஷ்டம் இல்லை. பெருந்தண் முல்லை பிள்ளையோடி குருந்தந்தவழும் கூடலூரே. அது யாரோட திவ்ய தேசம்? கருந்தண் கடலும் மலையும் உலகமும் அருந்தும் அடிகள் அமரும் ஊர். அதான் அர்த்தம். பாசுரம் இருக்கபடி படிச்சுடலாம். கருந்தண் கடலும் மலையும் உலகமும் அருந்தும் அடிகள் அமரும் ஊர் போல் பெருந்தண் முல்லை பிள்ளையோடி குருந்தம் தவழும் கூடலூரே. குருந்த மரத்தை தவழ்கின்றது முல்லை கொடிகள். அப்படிப்பட்ட ஊர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.